அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு சில பல நற்பலன்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக ஏதாவது கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இருந்தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கான கடவுள் யார், நீங்கள் இந்த கடவுளை வணங்கணும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்டது, மற்றவங்களுடைய கண்ணோட்டத்தில் உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த பதிவில் நான் சொல்ல போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுக்கிர பகவான ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் தாங்க. மேலும் உங்களுடைய ராசிக்கான தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி அம்மனை நினைத்து நீங்கள் விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பேச்சு திறமை உடையவங்களாக இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. எல்லோருக்கிட்டேயும் நேர்மையாக இருப்பாங்க. எல்லோரையும் ஈஸியாக கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்து பேசி பேசியே மயக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் தூள் கிளப்புவாங்க. நீங்கள் மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகம் படைத்தவங்களா எவ்வளவு தான் க பண கஷ்டம் இருந்தாலுமே, அதாவது உங்ககிட்ட நிலைக்காமல் போகிறதுக்கு காரணம் இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் தான். எப்படியோ ஒரு வகையில் சமாளிச்சிருவீங்க. அதாவது உங்ககிட்ட காசே இல்லாமல் இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான், மேலும் உங்கள் ராசிக்குரிய தெய்வம் மகாலட்சுமி, இந்த இரு கடவுள் இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு பைசா இல்லைன்னா கூட அந்த பண விஷயத்துல இருந்து நீங்கள் சுலபமாக வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய தேவியின் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வெள்ளிக்கிழமை தோறும் மறக்காமல் மகாலட்சுமி அம்மனை இல்லத்தில் வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்பவே ஈஸியாக ஏமாறுவாங்க. நிறைய பேர் அவங்கள ஈஸியாக ஏமாற்றுவாங்க. என்ன தான் நம்ம ஏமாறுறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட அந்த துலாம் ராசியை சேர்ந்தவங்க அவங்களுக்கு அதுதான் சந்தோஷம்னா சரி பரவாயில்ல, எத்தனை நாள் என்னை ஏமாற்றிட்டு போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு உகந்த மாதிரியே நீங்கள் செயல்படவும் ஆரம்பிப்பீங்க.
ஆனாலும் கூட நல்லவங்க யார் கெட்டவங்க யாருங்கிறத ஈஸியாக எடை போட்டு தெரிஞ்சும் இன்ன வரைக்கும் கூட கஷ்ட காலத்திற்கு உள்ளேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். ஏன்னா நான் கொஞ்சம் தெளிவாக இருக்கேன், ஆரம்பித்தேன், மற்றவங்களுடைய பொழப்பு சிரிப்பாக சிரித்து போயிடும், இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் துலாம் ராசியுடைய நிலை அப்படிங்கிறது நிறைய விதமான விஷயங்களை மாற்றக்கூடிய நிலையாக இருக்கக்கூடும். அதாவது அவங்க நிறைய பேருக்கு நிறைய அதாவது நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. சமூகத்தில் ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. மனசில் இருக்கிறத பட்டுன்னு யாருக்கிட்டையும் சொல்லிடுவாங்க. அந்த சொல்கிற ஒரு விதம் கூட அவங்க மேலே அதிகமாக உரிமை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விதமாக தான் இருக்கும். ஆனால் என்னை சுற்றி இருக்கிறவங்க நல்லவங்களாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட தெய்வீக குணம் உடையவங்க தான் இந்த துலாம் ராசி அன்பர்கள். அதாவது சுற்றி இருக்கவங்க கெட்டவங்களாக இருந்தாலுமே பரவாயில்ல, நான் அவங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வேன் அப்படின்னு துணிச்சலோடு அவங்களுக்கு எல்லா நல்ல விஷயங்களுமே செய்வாங்க. அவங்க கூட கடைசி வரைக்கும் நிற்கக்கூடிய ஒரு அன்பர்கள் தான் இந்த துலாம் ராசி அன்பர்களாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப நல்ல ஒரு நல்லவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த இருபதாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சித்திரை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குரு வீட்டில் சகாயஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகமும் பெறுறாரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் அப்படிங்கிறது பொருளாதார பற்றாக்குறை அனைத்துமே நீங்கள் போகுது. புதிய முயற்சிகள் ஏதாவது எடுத்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தில் இந்த காலகட்டம் வந்து வெற்றி கொடுக்கும். ஆயினும் கூட அஷ்டமத்தில் குரு இருந்து சஞ்சரிப்பதால் அதிக விரயங்கள் உங்களுக்கு உருவாக்கக்கூடும். வரவு ஒரு மடங்கு வந்தாலுமே விரயம் அப்படிங்கிறது இரு மடங்காக உங்களுக்கு இருக்கும். இது போன்ற நேரங்களில் சுப விரயங்களாக நீங்கள் மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி முதல்ல இருந்தே இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு பகவான் சுக்கிர பரிவர்த்தனமாக இருக்கிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் தான் இந்த சுக்கிர பகவான். அவர் பகை கிரகமான குருவின் வீட்டில் பரிவர்த்தனை பெறும் பொழுது நினைக்க அதாவது நீங்கள் நினைக்க இயலாத நிகழ்ச்சிகள் நடக்கும். நடக்கவே நடக்காது, சான்ஸே இல்லைப்பா, இது இப்படி நடக்கணும்னு எனக்கு தோணலை அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள் அனைத்துமே தானாகவே நடந்து முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. திடீரென உங்களுடைய பிள்ளைகளின் சுபகாரிய பேச்சுகள் முடிவாகும். வீடு மாற்றம், நாடு மாற்றம் விருப்பம் போல அமையும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை வேலைக்கு உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் சஞ்சரிப்பதால் பிள்ளைகளின் எதிர்காலம் நலன் கருதி எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். முன்னோர் சொத்துக்களில் முறையான பங்கீடு அப்படிங்கிறது இதற்கு முன்னாடி உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தவங்க, பணிபுரிய வேண்டும் அப்படின்னு யோசித்தவங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டம் பொற்காலமாக இருக்க போகுது. மேலும் மாற்று இனத்தவர்களின் ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சியில் இருந்து விலகி தனித்து இயங்கி முயற்சி எடுப்பீங்க. பொது வாழ்வில் ஏற்பட்ட வெளி பழிகள், வீண் பழிகள் அனைத்தும் நீங்க போகுது. ஆயினும் கூட அனுகூலமான தலங்களுக்கு சென்று முறையாக சர்வகிரக வழிபாடுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய தடைகள் தானாகவே விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி மேசராசிக்கு புதன் வரப்போகிறாரு. மேலும் உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் சப்தமஸ்தானத்திற்கு வருவது உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்குள்ள சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறாரு. க இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, கணவனும் மனைவியும் வேறு வேறு இடங்களில் பணிபுரிந்து கொண்டிருந்தாங்க அப்படின்னா இப்பொழுது அந்த இட மாற்றங்கள் கிடைத்து ஒரே இடத்துல பணிபுரிய வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாகும். கல்யாண முயற்சிகள் கைகூடி வரும். கட்டிடம் கட்டி முடித்த கிரக பிரவேசம் வைப்பது போன்ற வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடுங்க. மேலும் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசியை குரு பகவான் செல்ல போறாரு. அவரது பார்வை பலனால உங்களுடைய ராசி புனிதமடையுது. எனவே இதனால உங்கள் விஷயங்களை என்ன, உங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொட்டதெல்லாம் துவங்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்கள் மனக்கசப்பு மாறி மகிழ்ச்சியோடு உதவி செய்வாங்க. கொடுத்த பணத்தை குறிப்பிட்டபடி வந்து சேரும். உடல் நலம் சீராகி உற்சாகத்தோடு இயங்குவீங்க. வரன்கள் வாசல் தேடி வரும். பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து உதறிய வருமானங்களும் வரும். நல்ல சந்தர்ப்பங்களை சந்திக்கும் நேரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகாரம், அந்தஸ்து போன்றவை கண்டிப்பாக கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறது உயரக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கேட்ட சலுகைகள் எந்த ஒரு தாமதமுமே இல்லாமல் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் ரொம்ப தேவைங்க. கலைஞர்களுக்கு புதிய பாதை புலப்படும். பெண்களுக்கு சுப செய்திகள் வந்து சேரும்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாவது புதுசாக முதலீடு செய்ய நினைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி தொடர்பான சந்தேகங்களை அவ்வப்பொழுது ஆசிரியர்களிடம் கேட்டு அதற்கான விஷயங்களை தெரிஞ்சு கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் மேல் படிப்புக்கு ஆசைப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்துக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தியானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்தும் நீங்கி சுமூகமான நிலைகள் மாறப்போது. குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் இந்த காலகட்டத்தில் துலாம் ராசி என்பவர்கள் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவின் மூலியமாக நம்ம துலாம் ராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.